السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. அல்லாஹ்வினுடைய பேரருளின் காரணமாக ஆலிம் ஆலிமா வகுப்பினுடைய பாடங்களை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய வரிசையில் வெள்ளிக்கிழமையான இன்று அஷரத்துல் முபஷரா, சொர்க்கத்தை கொண்டும் நன்மாராயம் சொல்லப்பட்ட 10 சஹாபாக்களினுடைய வரலாற்று பாடத்தை தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். முதல் பாடத்திலே சஹாபிகள் என்றால் யார், சஹாபிகளினுடைய அந்தஸ்து என்ன, சஹாபாக்களை நாம் எந்த அளவிற்கு கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களை எந்த அளவிற்கு மதிக்க வேண்டும் என்பதை குறித்து தெரிந்திருந்தோம். இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையாக இருப்பதினால் இன்றைய பாடத்திற்கு செல்வதற்கு முன்னால் வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டிய சில முக்கிய அமல்களையும் இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்வோம். அன்பிற்குரிய மாணவ மாணவியர்களே, வெள்ளிக்கிழமை அன்று நாம் செய்ய வேண்டிய அமல்களில் ஆக உன்னதமான ஒரு அமல் என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதக்கூடிய அமல். உலகத்தில் மனிதர்களை படைத்த ரப்புல் ஆலமீன் மனிதர்களை பார்த்தே எல்லா விஷயங்களையும் கட்டளையிடுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ அகீமுஸ் ஸலாஹ் வ ஆத்து ஸக்கா. மனிதர்களே, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், தர்மத்தை கொடுங்கள். மூமின்களே, நீங்கள் ஹஜ்ஜு செய்யுங்கள். மூமீன்களே, நீங்கள் நோன்பு நோருங்கள். மூமீன்களே, நீங்கள் தர்மம் செய்யுங்கள். மூமீன்களே, நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள். மூமீன்களே, நீங்கள் திக்ர் செய்யுங்கள். மூமீன்களே, நீங்கள் இன்ன அமலை செய்யுங்கள், இன்ன காரியங்களில் ஈடுபடுங்கள் என்று அனைத்து விஷயங்களையும் மனிதர்களை பார்த்தே, மூமீன்களை பார்த்தே அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தானும் தன்னுடைய மலக்குகளும் செய்வதினால் மனிதர்களே நீங்களும் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். அந்த ஒரு அமல் ஸலவாத் என்கின்ற அமல்தான். அல்லாஹ் குறிப்பிடும் போது, இன் அல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆகிய நான் என்னுடைய வானவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் சொல்கின்றார்கள். எனவே முஃமின்களே, நீங்களும் பெருமானார் மீது சலாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கின்றான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்யக்கூடிய ஒரு அமல், வானவர்கள் செய்யக்கூடிய ஒரு அமலாக சலவாத் என்பது இருக்கிறது. அதனை வெள்ளிக்கிழமையில் நாம் அதிகமாக ஓத வேண்டும். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமை அன்று என் மீது சலவாத் ஓதுபவர்கள் எனக்கு எடுத்து காட்டப்படுகிறார்கள் என்று ஒரு அறிவிப்பிலும், இன்னொரு அறிவிப்பில் வெள்ளிக்கிழமை இரவு, அதாவது வியாழக்கிழமை இரவு நேரத்துல எனக்கு சலவாத் ஓதக்கூடியவர்களையும் எடுத்து காட்டப்படுகிறது, நன்மை தீமை செய்பவர்களையும் எடுத்து காட்டப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதே நேரத்துல மன் ஸல்லா அலைஹி வாஹிதன் ஸல்லல்லாஹு அலைஹி அஷர், என் மீது யார் ஒரு சலவாத்து சொல்கின்றார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் 10 சலவாத்து சொல்கின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சலவாத் என்பது ஒரு நீண்ட நெடிய தலைப்பு. இன்ஷா அல்லாஹ் சலவாத் ஓதுவது பெரிய ஒரு சுன்னத்தா இருக்கு. இப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கு எப்படி சலாம் சொல்வது என்று எங்களுக்கு தெரியும், ஆனால் எப்படி சலவாத் ஓதணும் என்று எங்களுக்கு தெரியாது என்று சொல்லும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத் என்று என் மீது நீங்கள் சலவாத் ஓதிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் கொடுத்தார்கள். இதை தாண்டி இன்னும் ஏராளமான சலவாத்துகள் இருக்கிறது. குறிப்பாக வெள்ளிக்கிழமை அசரிலே 40 தடவை நாம் ஓத வேண்டிய ஒரு சலவாத் என்னவென்று சொன்னால், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மியில் வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வ சல்லிம் என்று ஒரு சலவாத்தை ஓத வேண்டும். இது அல்லாது இன்னொரு சலவாத்தும் வெள்ளிக்கிழமையில் நாம் ஓத வேண்டியது இருக்கிறது. அந்த சலவாத்துகளை கீழே கொடுக்கின்றோம், அதனை நீங்கள் வரிசைப்படுத்தி பார்த்து கொள்ளுங்கள். முடிந்த அளவிற்கு அதிகமான முறையில சலவாத்துல ஈடுபடுங்க. ஏன்னா சலவாத் என்பது மன அமைதிக்கு, மன நிம்மதிக்கு, பொருளாதார நெருக்கடிக்கு, உடல் ஆரோக்கியத்திற்கு, சிறந்த எதிர்காலத்திற்கு என பல விஷயங்களுக்கு சலவாத் என்பது உறுதுணையாகவும் சலவாத் என்பது ஊக்குவிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. எனவே சலவாத்தை முடிந்த அளவிற்கு கடைபிடித்து இன்ஷா அல்லாஹ் நானும் ஓதுகின்றேன், நீங்களும் ஓதுங்கள், நமது குடும்பத்தார்களையும் ஓதச் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். சரி, இன்னைக்கு பாடத்துல சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட சஹாபியில் முதன்மையானவர்கள் சையதினா ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இன்னைக்கு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு பற்றியான சில தகவல்களை நாம தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். பாடம் பாட புத்தகத்தினுடைய அன்னன்னைக்குள்ள PDF நான் உங்களுக்கு அனுப்புறேன். ஏன்னா இது ரொம்ப பெரிய புத்தகமா இருக்குது. எத்தனை பக்கம் பாடம் நடத்துறனோ அத்தனை பக்கத்தினுடைய PDF இன்ஷா அல்லாஹ் உங்களை தேடி வரும். இதுல இருக்கிற வரிசை பிரகாரத்திலேயே பாடத்தை நான் சொல்ல போறது இல்லை. உங்களுக்கு செய்திகளை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பக்கங்களை முன்னும் பின்னுமாக நான் மாற்றி மாற்றியே உங்களுக்கு பாடங்களை சொல்ல இருக்கின்றேன். நீங்களும் அதே வரிசையில நோட்ல எழுதி வையுங்க. பாடத்தை வாசிச்சு பார்க்கறத நீங்க வரிசை பிரகாரம் வாசித்து பார்த்து கொள்ளுங்கள். இந்த பாடங்கள்ல சொல்லப்படுகின்ற விஷயங்கள் அனைத்தையும் நாம் முதலிலே எழுதணும். பாடத்தை எழுதாம வெறுமனே கேட்டு படிக்கிறதுல எந்த ஒரு பயனும் இல்லை. தயவு கூர்ந்து உங்களுடைய பாடங்களை எழுதி படிக்க முயற்சி பண்ணுங்க. சரி, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பெயர் என்ன, அவர்களின் பரம்பரை என்ன, அவர்களின் தந்தையினுடைய பெயர் என்ன, அவர்களுடைய தாயின் பெயர் என்ன, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவிமார்கள் யார் யார், அவர்களின் பெயர் என்ன, அவர்களின் குழந்தைகளின் பெயர்கள் என்ன, அவர்களின் தோற்றம் என்னவாக இருந்தது என்பதை குறித்தான இந்த செய்திகளை தான் இன்றைய பாடத்துல நாம பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே அரபு குலத்தை சார்ந்த அனைவர்களும் அதுனான் என்கின்ற கோத்திரத்தை சார்ந்தவர்களாகவே இருக்கின்றார்கள். அதுனான் என்கின்ற வம்சாவளியில தான் எல்லா அரபு மக்களும் பிறந்திருக்கின்றார்கள். சரிங்களா? இந்த அதுனான் அப்படிங்கிற இந்த வம்சாவளி எங்கிருந்து வந்தது அப்படின்னு கேட்டா, அல்லாஹ்வினுடைய நேசராக, ஹலீலாக, உற்ற தோழராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய திருமகனார் ஆகிய நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியில் பிறந்தவர்கள் தான் இந்த அதுனான் என்று சொல்லக்கூடிய வம்சாவளியினர்கள். அப்ப நோட்ல எழுதி வைங்க, அரபு குலத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் அதுனான் என்கின்ற வம்சாவளியில் வந்தவர்கள். அதுனான் என்கின்ற வம்சாவளி என்பது நபீனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியினர் ஆவார்கள் அப்படின்னு சொல்லி எழுதி வையுங்க. இதெல்லாம் முக்கியமான ஒரு செய்திகளாக இருக்கிறது. நான் செய்திகளை முதல்ல சொல்லிட்டு பக்க நம்பரை சொல்லி அதனை முடிஞ்ச அளவுக்கு நான் வாசித்தும் காமிக்கிறேன். நீங்க சொல்லப்படுகின்ற செய்திகளை முதல்ல நினைவில் கொண்டு பாட புத்தகத்தை எடுத்து ஒரு முறை வாசித்தும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். சரி, முழு பெயர் தொடர். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முழுமையான பெயர் என்ன? அதாவது அவங்களுடைய தந்தையினுடைய அந்த பரம்பரையில் இருந்து அப்படியே வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பெயர் வரும். பாருங்க, அப்துல்லாஹ் இப்னு அபூ குஹாஃபா உஸ்மான் இப்னு ஆமிர் இப்னு அம்ர் இப்னு கஅப் இப்னு சஅத் இப்னு தை இப்னு முர்ரா அபூபக்கர் அவர்களின் பெயர் அப்துல் காபா என்கிறது. சரிங்களா? இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் என மாற்றி அமைத்தார்கள் என்றொரு தகவலும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி வந்து முசத்துல் காபா இப்னு அசீர் என்கின்ற செய்தி நூல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய முழுமையான பழைய பேர் என்ன அப்படின்னு சொன்னா அப்துல் காபா அப்படின்னு இருந்துச்சு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய பேர் எப்படி இருந்துச்சுங்க? அப்துல் காபா அப்படிங்கிறதா அவங்களுடைய பெயராக இருந்தது. இஸ்லாத்திற்குள்ள நுழைந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்களுடைய பெயரை அப்துல்லாஹ் என்று மாற்றி அமைத்தார்கள். அப்ப மேல சொன்ன அந்த பெயர்கள் எல்லாம் அவங்களுடைய பரம்பரையை சார்ந்த பெயர்கள். அப்துல்லாஹ் இப்னு, திரும்ப பார்த்துக்குங்க, அப்துல்லாஹ் இப்னு அபூ குஹாஃபா உஸ்மான் இப்னு ஆமிர் இப்னு அம்ர் இப்னு கஅப் இப்னு சஅத் இப்னு தைம் இப்னு முர்ரா. அபூபக்கர் அவர்களின் பெயர் அப்துல் காபா என்று இருந்தது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா என மாற்றி அமைத்துள்ளார்கள் என ஒரு தகவலும் கூறப்படுகிறது. அப்ப அவங்க பேரு முதல்ல அவங்களுடைய பேர் என்னவா இருந்தது அப்படின்னா அப்துல் காபா என்று இருந்தது. அதற்கு பிறகு அப்துல்லாஹ் என மாற்றி அமைக்கப்பட்டது. ஆனா பிரபலியமாக அவங்களை என்ன பெயரை கொண்டு நாம அறிகின்றோம் அப்படின்னு சொன்னா அபூபக்கர் அப்படிங்கிற பெயரை கொண்டுதான் நாம் என்ன செய்கின்றோம், அவங்கள நாம அறிகின்றோம். சரி, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தையின் பெயர், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தையினுடைய பேர் என்ன அப்படிங்கிறத அடுத்து சொல்றாங்க. அவங்களுடைய பேரு அபூ குஹாஃபா ஆகும். அபூ குஹாஃபா அப்படிங்கிறது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தையினுடைய பெயர். ஆனா அவங்களுடைய உண்மையான பேரு அப்படிங்கிறது வந்து உஸ்மான் இப்னு ஆமிர் இப்னு அம்ர் இப்னு காப் இப்னு சாத் இப்னு தமீம் இப்னு முர்ரா என்பதாகும். அபூ குஹாஃபா என்பது அவருடைய விழிப்பெயர். விழிப்பெயர்னு சொன்னா அவங்கள கூப்பிடுற பேரு அபூ குஹாஃபா. அவங்களுடைய உண்மையான பேர் அப்படிங்கிறது உஸ்மான் இப்னு ஆமிர் என்பதாகும். சரிங்களா? அப்ப அப்போ நீ வழங்கணும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய முதன்மையான பேர் வந்து பழைய பேரு அப்துல் காபான்னு இருந்தது. அதை ரசூலுல்லாஹ் அப்துல்லான்னு மாத்துனாங்க. அவங்களுடைய வாப்பாவினுடைய பேர் வந்து அபு குஹாஃபா. சரிங்களா? சரி, தாயாரின் வம்சாவளி. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய தாயினுடைய வம்சாவளி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. சரிங்களா? தாயாரின் பெயர் சல்மா, விழிப்பெயர் உம்முல் ஹைர். தாயாருடைய பேர் வந்து என்ன பேருங்க? சல்மா அப்படிங்கிறது அவங்களுக்கு வைக்கப்பட்ட பெயர். ஆனா மக்கள் எல்லாரும் அவங்களை எப்படி அழைப்பாங்க அப்படின்னு சொன்னா உம்முல் ஹைர் என்று மக்கள் அனைவரும் அவர்களை அழைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. வம்சாவளி தொடர்: சல்மா பின்து சஹர் இப்னு ஆமிர் இப்னு காப் இப்னு சாத் இப்னு காப் இப்னு தைம் இப்னு முர்ரா. சரிங்களா? தபக்காத்துல் குப்ரா, இந்த செய்தி வந்து தபக்காத்துல் குப்ரால பதிவு செய்யப்படுகிறது. அவருடைய இயற்பெயர் லைலா எனவும் கூறப்படுகிறது. அவங்களுடைய இயற்பெயர் லைலா எனவும் கூறப்படுகிறது. அபூ குஹாஃபா அவர்களின் பெரிய தந்தையின் மகளாவார்கள் என இப்னுல் அசீர் குறிப்பிடுகின்றார். சரி, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய உம்மா வந்து அபூ குஹாஃபா அவர்களுடைய பெரியாப்பாவினுடைய மகளாக இருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது ஒரு முறையில பார்க்கும்போது அபூ குஹாஃபா அவங்களுக்கு வந்து இவங்க சகோதர முறையில என்ன செய்றாங்க, வாராங்க. அதாவது பெரியாப்பா சச்சா பெரியத்தா மக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோமா இல்லையா, அந்த ஒரு முறையிலையும் இவங்க இருக்கிறாங்க. இவங்களுடைய விழிப்பெயராக, இவங்களுடைய இயற்பெயராக லைலா அப்படிங்கிறதும் இருக்கு. அப்ப இவங்களுடைய பேர் அப்படின்னு கேட்டா சல்மா, இவங்களுக்கு இயற்பெயர் அப்படின்னு கேட்டா லைலா அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களுடைய விழிப்பெயர் என்னன்னு கேட்டா உம்முல் ஹைர் ரலியல்லாஹு அன்ஹா என்று சொல்லப்படுகிறது. சரிங்களா? சரி, இப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பற்றியும் அவங்களுடைய வாப்பா பற்றியும் அவங்களுடைய உம்மா பற்றியும் தெரிஞ்சுக்குவோம். அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆரம்ப கட்டத்தினுடைய பேர் வந்து அப்துல் காபா, ரசூலுல்லாஹ்ல அப்துல்லான்னு மாத்துனாங்க. அவங்களுடைய வாப்பா பேர் வந்து அபூ குஹாஃபா, மக்கள் எல்லாரும் கூப்பிடுறது வந்து அபூ குஹாஃபா. அவங்களுடைய பேர் வந்து உஸ்மான் இப்னு ஆமிர். சரிங்களா? அவங்களுடைய தாயாருடைய பெயர் வந்து சல்மா, விழிப்பெயர் வந்து உம்முல் ஹைர், அவங்களுடைய இயற்பெயராக லைலா என்கின்றதும் இருக்கிறது. இவங்க யாரு அப்படின்னு சொன்னா அபூ குஹாஃபா அவங்களுடைய பெரியாப்பாவினுடைய மகளாக இருக்கின்றார்கள். ஒரு முறையில பார்க்கும்போது இவங்களுக்கு சகோதரியினுடைய முறையும் வருகின்றார்கள். சரிங்களா? இப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய பிறப்பை பற்றி நாம தெரிந்து கொள்வோம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய பிறப்பு பெரும்பாலான அறிவிப்பின்படி யானை ஆண்டிற்கு அடுத்த 3ஆம் ஆண்டில் பிறந்தார்கள் அப்படின்னு என்ன செய்யப்படுது, சொல்லப்படுகிறது. அதாவது யானை நிகழ்வு நடந்து முடிந்த 3ஆம் ஆண்டு அபூபக்கர் சித்திக்கின் பரம்பரை வழித்தொடரை கண்டோம். தந்தை வழியும் தாய் வழியும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு முர்ரா, அதாவது 7ஆம் தலைமுறையில் ஒன்று சேர்கின்றார்கள். சரி, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க எப்ப பிறந்தாங்க அப்படின்னு சொன்னா, யானை நிகழ்வு நடந்த 3 ஆண்டு கழித்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பிறந்தாங்க. அதாவது ரசூலுல்லாஹுக்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுக்கும் ஒரு 3 வயசு வித்தியாசம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யானை ஆண்டுல பிறந்தாங்க. இவங்க யானை ஆண்டுக்கு அடுத்து 3 ஆண்டுகள் கழித்து பிறந்தாங்க. யானை ஆண்டு யானை ஆண்டுன்னு சொன்னா காபத்துல்லாவை இடிப்பதற்காக மிகப்பெரிய படைகளோடு யானை படையோடு ஒரு மன்னர் வந்து காபத்துல்லாவை இடிக்க வந்த அந்த நிகழ்வு தான் யானை ஆண்டு என்று என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அல்லாஹ் அபாபில் என்கின்ற பறவையை வச்சு என்ன செஞ்சான், எல்லாரையும் ஓட விட்டா, எல்லாரையும் அல்லாஹ் தஆலா அடித்தார். சரிங்களா? இந்த நிகழ்வுக்கு அப்புறம் ஒரு 3 வருஷம் கழிச்சு அவங்க பிறந்ததாக சொல்லப்படுகிறது. சரியாக சொல்றதா இருந்தா கிபி 603 அல்லது 703 அவங்க பிறந்ததாக நாம வரலாற்று நூல்கள்ல என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். சரி, இப்ப இது வரைக்கும் இருக்கட்டும், ஏன்னா பாடம் வந்து ரொம்ப பெருசா போகுது. இதுக்கடுத்து அவங்களுடைய விழிப்பெயர் என்ன, அவங்களுக்கு வேற என்னென்ன பெயர்கள்லாம் இருந்தது, அவங்களுடைய மனைவி மக்களுடைய பெயர்கள் என்ன, அவங்களுடைய உடல் தோற்ற அமைப்புகள் எப்படி இருந்தது, அவங்க இஸ்லாத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, இஸ்லாத்துக்கு பிறகு எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற செய்திகளை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள்ல நாம பார்த்து தெரிந்து கொள்வோம். அப்ப இதை முடிந்த அளவுக்கு நீங்க எழுதி வைத்துக் கொள்வது மிக நல்ல ஒரு காரியமாக இருக்கிறது. சந்தேகத்தின் அடிப்படையில சொல்லப்பட்ட சில விஷயங்கள், ஒரு சலவாத்தை பத்தி சொல்லியிருந்தேன், அந்த பிறப்பை பத்தி சொல்லியிருந்தேன். இன்ஷா அல்லாஹ் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதனுடைய சரியான தகவல்களை கொடுக்கின்றோம், அதையும் முழுமையாக பார்த்துக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.